இது இருக்கட்டும், வெட்டணுமா?
அது இருக்குது.
இருக்கட்டா?
உனக்கு இருக்க வாய் எனக்கு.
நான் உள்ளே போய் வெட்டணும்லாங்க.
வெட்டி
இருக்கணும்னா இருக்கட்டும், அது நிற்கட்டும்.
இதை வெட்டி விட்டுது.
ஆ ஓகே, நான் வெட்டட்டா? அந்த மட்டும் கழிச்சா தான் அதை எடுக்க முடியும்.
ம், இல்லைன்னா வராது.
இல்லை வராது. அது கழிக்கணும், நம்ம உள்ளே போய் இருந்து.
ம், ஏன் அதான் இதுலேருந்தே தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா?
ஆ ஆ அதுக்கு கீழே கொஞ்சம் பெரிய மட்டையாக வந்துருக்கு.
அது ஆமாம், அதுக்கு முன்னே எந்த மேலே வர இது வரை நல்லா பெரிய மட்டையாக தானே இருந்து,
ஆ ஆ
இதுலேருந்து தான் அந்த வைரஸு தாக்கியிருக்கு.
எப்படி அது கொஞ்சம் ஆ அது அந்த பக்கம்.
ஆ, கொஞ்சம் கந்தளம் வச்சு நான் உள்ளே போக முடியாமல் தான் செத்தா சாவலை. அது மண் கந்தளை கொண்டு வரணும். செத்தலை உயிரிழந்தாலும் பழச்சிடாது.
என்ன எடுக்க வரேன்?
தவளை மாதிரி தவளை கிடக்கல முப்பத்து அப்படி தான். ஆ, தவளை எப்படி அதே மாதிரி செத்தமாக கிடக்கும்.
ஆ ஆ
தவளை ஓட்டின்னு தெரியுமா?
ஆ
நம்ம செத்துட்டேன்னு போட்டு போனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தா
இதில் வண்டி இருக்குது. இதில்
மண்டை நுழையலைங்க, பார்த்தா தான் தெரியும்.
வேறு இருக்கு.
இதில் தான் நுழைஞ்சிருக்கணும் நாட்டில்.
நோட்டடாக்கோ
ஆமாம், இதில் தான் மண்ணெல்லாம் இழுத்து வச்சுருக்கேன்.
அதான் மாதிரி சிமெண்ட்டை போட்டு அடைக்க தெரியும் எனக்கு சொல்லுவாங்க.
ஆமாம், துண்டு போட்டு எடுக்கிறதுக்கு காற்றே போகாதுல்ல. இதில் தான் சேர மண்டி இருந்தால் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரிலாம்
எப்படி தங்க மாதிரி இல்லைங்க. கீழே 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 இந்த வாழை இப்படி இல்லைங்க.
ஆமாம்,
சரிங்க,
இதுதான்
இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் தான் இழுத்துடலாம். அப்புறம் இந்த மட்டும் உட்காந்து
பாப்பமே. மூணு வண்டு ஆகிட்டா உள்ள வண்டு இருக்கான்னு பார்த்தா தெரியும்ல. அதில் கொளிச்சு விட்டுடலாம்ல, இல்லைனாக்கி தோண்ட சொல்லிடலாம்ல.
இப்படி சொல்லுங்க. ஆமாம்,
அவ்வளோ டைட்டாட்டு இருக்குது.
கிளம்புங்க.
அதான் நம்ம குருத்தோட வெளி விட விடாமல்
அது
என்ன இருக்குன்னு தான் பார்த்துக்கலாம் நம்ம.
பார்த்தேன்னு தான் மூணு வந்து கிடச்சிருக்கு.
ஆமாம், என்ன போயிட்டு இருக்கு.
இது வேறு வேறு மரத்துக்கு போயிட்டே இருக்கும். ஆனால் அங்கேருந்து இங்கே வந்திருக்கா.
ஆமாம்,
ஒன்று ஒன்று மாறி மாறி வீக்காக இருக்க மரத்துக்கு போகிறோம். இந்த மட்டும் இழுத்து பார்க்குறீங்களா?
சரி,
நான் வெட்டி விட்டுருக்கேன். அந்த அங்கேருந்து வருங்க, அங்கேருந்து.
இந்த மட்டையா?
இது இது கிழக்கு.
இது இங்கே வெட்டல, இங்கே அங்கே வெட்டணும். இது கொஞ்சம். ம்,
ம். ம்.
இது பண்ணு.
குத்து இருந்தானே. இதில் எப்படின்னா குருத்து இருக்கும்.
ஆ,
இது வர முடியாது, தாண்டி ஒரு மாதிரி மாறி.
இது இது
இல்லையா?
இங்கே பிடிச்சிக்கல. இது இது அது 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 உயிர் தான் வராது.
அச்சா.
இந்த இருந்தால் இதுக்கு மேலே தான் இருக்கணும்.
அங்கே வந்துடுது, வந்துடும். அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு.
இது வந்துருக்குல்ல, கொத்து கொத்து அந்த அரை வச்சு அப்படி கொத்து மாதிரி அது உயிரோடெல்லாம் போயிடும். அந்த நாய் ஏன் வழி பார்க்காத உள்ள ஓட்டை போட.
ம் ம்.
ம்.
ஆமாம்
ஓட்டை இன்னும் ஒரு இடம் இதுவரை போடலை.
ஆமாம்
மேலே மட்டும் இது மேலே இருந்ததுன்னா நம்ம அதில் இந்த காய்ச்ச மரம் எப்படி வந்து துண்டா அப்படி விழும்.
ஆமாம்.
கீழே ஒன்றும் இல்லையா?
ஆ ஆ.
மேலே இருந்துன்னா மேலே அப்படியே இருந்து இருந்து அரிச்சு துண்டாக விழுந்துடும்.
நானே இந்த வண்டை இப்போ தான் பார்க்குறேன். நம்ம இங்கே வந்த பிறகு தான்.
ம்.
வீட்டில் வச்சு இதனால பார்த்தது கிடையாது, நம்ம டிவியில் தான் பார்த்தது.
ம்.
இது வந்துச்சுன்னா முடிஞ்சு. காண்டாமிருகம் வண்டே காப்பாற்றலாம்.
அது கூட இலையை மட்டும் கடிச்சு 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 விடுவோம்.
ஆ ஆ.
இதுதான் மரத்தை சொல்லி முடிக்குது.
எத்தனை 3 மரம் சொல்லி பிடிச்சிட்ட இது வரைக்கும்.
ஆமாம். ம்.
அது மட்டும் எடுத்துட்டீங்களா? லேசாக அறுத்துடுங்க அந்த அறுவையாச்சு.
ஆமாம். இது வந்து குருத்துலேருந்து மரத்தை துண்டாக்குது.
துண்டாக்கியது.
நமக்கு நல்ல காய்ப்பு மரம்லாம் துண்டாக்கிட்டு ஒரு நாள் கரெக்டாக நிற்கும், மறுநாள் தப்பக்கிட்டுன்னு துண்டாக கிடக்கு அந்த மரம்.
ஆமாம். ஆ ஆ. ஆமாம்.
மரத்தில் ஒரு பாதிப்பு இல்லை கீழே.
கீழே ஒரு பாதிப்பு இல்லை,
அதே மாதிரி தான் இது கீழே ஒரு பாதிப்பு இல்லை. கீழே இடம் பார்க்காவ சுற்றி சுற்றி ஏதாவது உள்ள செத்தில் ஓட்டை அந்த கச்சா வந்து ஓட்டை போட்டிருந்தா அதோடய உள்ள போயிடும்.
இடம் பார்க்கணும். ம் ம். முதல்ல அந்த வண்டி ஓட்டு போடுமா?
ம்.
அந்த காண்டாமிருகம் வண்டு இருக்குல்ல, கடிச்சிட்டு போயிருமா?
ஆமாம், அது ஓட்டை போட்டு கொஞ்சம் நேரம் கடிச்சு போயிருமா?
இது அந்த ஓட்டையில் உள்ளே போயிருமா?
உள்ளே போயிருந்தாச்சுன்னா மாதிரி அந்த மரம்
இதை நீங்கள் அடுத்த கன்று வளரட்டுன்னு விட்டாலும் இது வளராது. வண்டு இருக்குதுல்ல, வைரஸ் நோய் இருக்குது.
இது வர வெட்டணும்.
ம் ம்.
இந்த இந்த இதை வெட்டுது பாத்திரம் மாதிரி அப்புறம் குருத்து எடுக்கணும்னாலும் ஈஸியாக எடுத்துக்கலாம்ல. வண்டி எத்தனை வண்டி என்ன இருக்குன்னு 4 வண்டி ஆகிட்டு.
4 வண்டு மாட்டிருக்கேன்னு.
ஆமாம், இந்த சைடில் உள்ளதை வெட்டணும், அப்போ தான் அது வரும்.
நான் எடுத்து வச்சேன் இந்த இது எனக்கு அந்த மருந்து வீட்டில்
ம். அதை கொண்டு வச்சுக்கணும். எதாவது ஓட்டை போட்டிருந்தா ஓட்டையில் போடணும்.
மேலே பிடிச்சிடுங்க. இல்லை மேலே மேலே ஓட்டை போட்டிருக்கு. நீங்கள் ஏற்கனவே அதுக்கு மண் வச்சுருக்கீங்க தானே?
ம். அது கச்சை வண்டி அந்த வண்டி
ஆ.
அது லேசாக அந்த பஞ்சு கணக்கு வந்தோடனே
இதுங்க இதை இதை
இந்த மண்ணள்ளி போடுவேன்னா
ஆ ஆ.
மண்ணாச்சி இருத்துவேன்.
ஒரு ஆள் வெட்ட முடியாது.
ம், நானே வெட்டி பார்த்த மாதிரி இருந்தால் தான் இது வரை துண்டை வெட்டிட்டு
ம் ம்
இதை வெட்டுறதுக்கு பலன் இல்லை. யாருமே மரம் சரி எப்படி வாங்கிட்டுன்னு பார்க்க வேண்டிதான்.
ஆ கண்டுபிடிச்சா நமக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்.
இது இது போய் நான் நினைச்சேன், இதுக்கு இங்கே வெட்டியாச்சுன்னா ஒரு வேளை தழுத்துனா தழுத்துரும் அப்படின்னு நினச்சி தான்.
இந்த வண்டு வரோம், இப்படி கடிக்கும், இது மாமரம் மாதிரி கிடையாதுல்ல. நம்ம இப்படி நம்ம பார்க்கணும், ஒரு விழிப்புணர்வு இருக்கும். அந்த வண்டை கண்டா ஒரு பயம் இருக்கும், கொல்லணும், இதுக்கு ஏதாவது மண் அள்ளி போடணும், ஏதாவது போடணும், இல்லைன்னா நம்ம இது தப்பிச்சு வந்துடும்னு நினைப்போம்.
ம் ம் ஆமாம், அப்படி தான் நினச்சி பண்ணாலும் எல்லாம் முன்னாலே இது பண்ணிட்டுலாம்ல.
காண்டாமிருகம் வந்து கடித்த மாதிரி தப்பிச்சு வந்துடும்.
முதல்ல சுருண்டோடனே இந்த மாதிரி எல்லாம் இலக்கி விட்டாக்கி ஒரு வேளை மாதிரி நேராக இருந்தால் வந்துடும்.
இதுபோல் கண்காணிச்சுட்டே இருக்கணும், பொடி போட்டே இருக்கணும். இல்லை
ஆமாம்,
ம் என்னங்க பார்க்கணும், எனக்கு தெரியல.
இந்த மாதிரியா
வருதா?
இங்கே
வரும்.
இந்த இது என்ன இருக்குல்ல, இதில் வெட்டி எடுக்கணும்.
ஆ இல்லட்டையா?
ம், சில்லட்டை தாங்க இப்போல்லாம் இருக்குது, எல்லாமே சில்லட்டை தான்.
ம் ம் இல்லாட்டை தான் கழிச்சா மொட்டை விழுந்துரும் கண்டிப்பாக.
ம்,
ஏன் வர மாட்டேங்குது?
வண்டி இருக்கும் இன்னும் இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
இருக்குமா? இது கூண்டு புழுவாட்டு இருக்கிறது நான் பார்த்தோம்னா போனதுக்கு ஒரு குருத்து கொண்டு போனோம்ல, புழு ஸ்டேஜில் இருக்குது, அதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வண்டாம் பாரு, வெள்ளை கலரில் அப்படியே நீந்தி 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 போகுது.
ம் ம்
இடத்துல வர மாட்டேங்குது. ஆ இப்படிங்க. ஆ பின்னாடி அறுவாடை பார்த்தா
ம்
அதான் உள்ளே வர ஓட்ட போட்டு மண் அரிச்சு இருக்குது.
ம் ம் மண் ஜம்முனே இருக்குல்ல,
ம்
அதான் இங்கே ஓட்டை போட முடியாமல் மேலே போயிருக்கு.
ஆ
இன்னும் இந்த மரமும் நல்லா ஸ்ட்ராங்கு, அவ்வளோ சீக்கிரத்தில் அது ஓட்டை போட்டுக்கிடாது.
ஆ ஆ ஆ ஆ நாட்டு மரம்ல
அதனால தான் ஏன் மேலோடியே போகிறது.
இந்த நாட்டு மரம் என்னங்க? இங்கே கீழே
இங்கே இங்கே கொஞ்சம் இங்கே சரிதான்.
ஆ கொஞ்சம்
இந்த மரம் இன்னும் விளங்காதுங்க, அப்படி தானே?
இது வளரும்.
சுற்றி எடுக்கணும், இங்கே வெட்டணும்.
இதில் இல்லட்டோ.
ஆ இப்படி வெட்டிவிட்டா ஒரு மேலே மாற பரவாயில்ல. இது விளங்காதுங்கால
வைரஸ்
வேறு இந்த வண்டோட வேறு நோய் இது.
Virus virus.
இப்போதே இதான் நல்லா அழகாக செழிப்பாக வந்துருக்கு.
ஆ
அதான் எப்பவும் பார்த்து பார்த்து மண்ணை போட்டு இருப்பேன்.
ஆ
மட்டையும் நல்லா பெரிய மட்டையாக இருந்தால்
ஆ இந்த ரோடு வெட்ட முடியும். ஒரு வளவுல
ம்
கீழே தள்ளி வெட்டணும்.
இது விட நல்லாயிருக்கும்.
இடத்துல வெட்டினா நம்ம வெட்டி வெட்டி இடம் வெட்டி வேணும்ல. சரி சரி
சரியாக சரியாக இருக்கும்.
வெட்டுறது தான் நல்லா இருக்கும்.
ஆ
வெட்டுற இடத்துல வெட்டா அதனால வச்சு
ம் இது இப்படி இதாகல.
இதை வச்சு கொஞ்சம் நோண்டிட்டு வர மாதிரி இருக்கும். அது
ம்.
இது
இது இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்க.
இந்த இடத்துல வெட்டணும் கொஞ்சம் அளவாக தானே இல்லை?
ம்
இதை வச்சு வெட்டுனீங்கன்னா
ம்
எனக்கு வந்து கஷ்டம். அதனால ஒன்றும் முன்ன உள்ளதை வெட்டினா பூச்சி இறங்குது. அதனால் வெட்டிக்கு சரிச்சா வெட்டுப்பட மாட்டேன். அவங்க தள்ளினா வெட்ட விடுங்க, இல்லை ரெண்டு கட்டு இல்லை
ம்.
தள்ளினா விழுந்துரும்.
இல்லை, இங்கே கொஞ்சம்
சரி சரி அது எனக்கு வச்சிருந்தார்ல, அதான் அதை பார்த்தோம்னா நினைக்கிறேன். கேட்டால் திரும்ப முந்தைய இருக்க வெட்டி போகும்போது
ம். நான் மேலே வெட்டினா மரத்தை காப்பாற்றலாம்னு நினச்சேன்.
இல்லை, இது ஆகாது.
இல்லையா?
வைரஸ் நோய் தாக்கி ஒரு மரம் நீங்கள் நம்ம தோட்டத்தில் வளர்ந்தே சொல்லுங்க போதும்.
இல்லை நினைச்சேன் அப்படி.
ஆ
நானா இன்னும் இதை வெட்டி வெட்டினா குறுக்கு மேலே மரம் வந்துருமா? இந்த
அது வளைஞ்சி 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 வளைஞ்சி
அது இந்த சில்லட்டை எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, இந்த மட்டையோட வளைய விடாமல் சில்லட்டை மற்ற சில்லட்டைக்கும் இதில் இருக்க மேலே இருக்க சில்லட்டைக்கும் எப்படி இப்படி போயிடுது?
ஆ அது வளைஞ்சி வளைஞ்சிட்டு நீங்கள் பிடிச்சி இழுத்தா வருமா இருக்கும். நம்ம ஒரு வச்சு ரெண்டு கை வச்சு பிடிச்சி தூக்க மாதிரி இல்லைங்க.
அப்படி கீழே தூக்கி வைங்க. வண்டு இருக்கான்னு பாருங்க. பாருங்க பாருங்க. கீழே குனிஞ்சு பாருங்க, கீழே உள்ள
இதில் வண்டு இருக்கு.
இருக்காதா?
வண்டுங்க கிடையாது. அது இடையில வந்து தான் அதுக்கு வழி கிடைக்கல. வண்டு இப்போ தான் வந்திருக்கு. வண்டு வந்திருக்கு.
தேடி வந்துருக்கு.
மேலே கீழே அதுக்கு வழி இல்லை.
ம்
இவ்வளோ ஸ்ட்ராங்கில் அது ஓட்டை போட்டுக்கிட்டதா வேற எதுவும் ஓட்டை போடலை.
ம் ம்.
வேற ஓட்டைன்னா உள்ளேருந்து குறைஞ்சிரும்.
இது டேஸ்ட்டு இருக்கா இல்லையா? ம், நல்லா தானே?
நான் நினைச்சேன் அப்படி கீழே தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குல்ல, அரைஞ்சி விட்டா ஒரு நாள் மேலே போயிட்டுனா குழச்சி விடும். இவ்வளோ இடம் இடைவெளி ஆகிட்டா இன்னும் மரம் இது வச்சா இன்னும் 4 வருஷம் ஆனால் தான் கொஞ்சம், 2 வருஷம் ஆனால் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆமாம். அதெல்லாம் வீட்டில் ரெண்டு கன்று இருக்குல்ல, பெரிய கன்று, அதில் ரெண்டையும் ஏதாவது தோண்டி ரெண்டு பக்கம் வச்சுக்க வேண்டியது.
ம். வண்டு 4 வண்டு
ஆ ஆ.
இது மேலே இருந்து அப்படியே இது வரையும் உள்ளே வர்றானா.
ம். வெளியோடு சுற்றி சுற்றி லாந்தி பார்த்துருக்கு.
இடம் இல்லை, உள்ளே போகிறதுக்கு இடம் இல்லை. அதுக்கு
இடம் இல்லை, ஓட்டை எதுவும் இல்லை.
எது ஒரு வாட்டியும் இல்லையா, அவங்க உள்ளே போட அப்போ மேலுமே குருத்தில் இருந்துட்டு கடிக்கும்.
கடிக்கும். ஒன்று நம்ம ஒன்று இடையில பார்த்தோம்.
நம்ம தான்
ஒன்று இடையில பார்த்தோம், வேறு கீழே மட்டைக்குள்ளே தான் பார்த்தோம், உள்ளே இல்லை.
உள்ளே உள்ளே ஒன்றும் இல்லை, எல்லாம் சைடு தான்.
உள்ளே இல்லை. ஆனால் முதல்ல இருந்தே இதை என்னதான் கடிச்சா அது வைரஸ் நோய்.
இது வைரஸ்.
ஆமாம், வைரஸ் நோய்.
கூண் வண்டு கடிச்சோ ஒன்றும் செய்யலை.
ஒன்றும் செய்யலை. வைரஸில் அது நெளிஞ்சு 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 வரும்.
ம்.
அது ஒழுங்கா வர விடல. இந்த வண்டு ஏன்னா கடிக்க ஆரம்பிக்கலை.
எல்லாம் ஆரம்பிக்கல.
ஆரம்பிக்கலை. இது வைரஸ் நோய்.
இப்போ ஒரு மரம் சுருண்டு வருதுல, சுருண்டு வந்தாலும் இந்த மரத்தை விளங்க வேறு கண்ணு வச்சிடணும்.
ஆமாம், வச்சிடணும்.
வேறு பார்த்து.
இதுக்கு இது கிடையாது. ஒருக்கா ரெண்டு நேரம் மோனங்கொட்டை பாசு ஊற்றி பார்த்தோம், மரத்து ஏறலை.
ம். இது வைரஸ். இது பூச்சின்னா இது கட்டிடாது.
ஆ
மட்டை நல்லா நாட்டு மரமாக ஓட்டை போடு.
ஆ ஆ.